Kongu நாடு கண்டெடுத்த முத்து, சோதனைகளை சாதனையாக மாற்றிய தமிழகத்தின் சொத்து, 4 ஆண்டு கால நல்லாட்சி நாயகர், ஓர் 8வது அதிசயம் எடப்பாடியார். புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களது மறைவுக்கு பிறகு ஒரு குழப்பமான அரசியல் சூழல் தமிழகத்தில் ஏற்பட்டது. அந்த நெருக்கடியான காலகட்டத்தில் 4 ஆண்டு காலம் ஒருவர் முதல்வர் பதவியில் நீடிப்பது என்பது அவ்வளவு எளிதான வேலையல்ல. அந்த சாதனையை சத்தமில்லாமல் நடத்தி காட்டியவர் எடப்பாடியார். AIADMK ஆட்சி அதோ கவிழ்ந்துவிடும், இதோ கவிழ்ந்துவிடும் என்று பலர் ஆவலுடன் காத்து கிடந்த நேரம் அது. அந்த எதிர்பார்ப்புகள் அனைத்தையும் பொய்யாக்கி 4 ஆண்டு காலம் நல்லதொரு ஆட்சியை நடத்தி காட்டியவர் எடப்பாடியார். ஒரே ஆண்டில் 11 புதிய மருத்துவக் கல்லூரிகள், தமிழ்நாடு முழுவதும் அம்மா மினி கிளினிக்குகள், கூடவே குடிமராமத்து திட்டம் என்ற வரலாற்று சாதனை. குடிமராமத்து திட்டம் மூலம் தமிழகம் முழுவதும் 1132 கோடி ரூபாய் செலவில் 5586 ஏரிகள், குளங்கள், அணைகள் தூர்வாரப்பட்டன. 16,000 குளங்கள் சீரமைக்கப்பட்டு சிரித்தன. நீர் சேமிப்பு திட்டங்கள் மூலம் 4000க்கும் மேற்பட்ட ஏரிகள், 30 மாவட்டங்களில் பாசன கால்வாய்கள் புதுப்பிக்கப்பட்டன. இவையெல்லாம் எடப்பாடியார் ஆட்சியில் நிகழ்த்தப்பட்ட சரித்திர சாதனைகளில் ஒரு சில மட்டுமே. புரட்சி தலைவர் எம்ஜிஆர், சமூக நீதி காத்த வீராங்கனை ஜெயலலிதா, இந்த இருபெரும் தலைவர்களின் வழியை அடியொற்றி அரசு பள்ளி மாணவர்களுக்கு மருத்துவ படிப்பில் 7.5% உள்ளிட ஒதுக்கீடு வழங்கி சமூக நீதியை கட்டி காத்தவர் எடப்பாடியார். காவேரி டெல்டா பகுதியை சிறப்பு வேளாண் மண்டலமாக அறிவித்து காவேரி டெல்டா காவலராக உயர்ந்த பெருமையும் எடப்பாடியாருக்கு உண்டு. காவேரி நீர் மேலாண்மை வாரியம், முறையீட்டு குழு அமைத்து காவேரி பிரச்சினைகளுக்கு தீர்வு, காவேரி உபரி நீர் திட்டம், கூட்டுறவு வங்கிகளில் பெறப்பட்ட பயிர்க்கடன்கள் தள்ளுபடி, கஜா புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு 2000 கோடி ரூபாய் நிவாரணம், மாணவர்களின் கல்வி கடன் தள்ளுபடி, இப்படி எடப்பாடியாரின் சாதனை பட்டியல் மிக மிக நீளமானது. மாணவ செல்வங்களின் முன்னேற்றத்தை எப்போதும் கண்ணாக கருதியவர் எடப்பாடியார். அவரது ஆட்சியில் 52.31 லட்சம் மாணவர்களுக்கு 7322 கோடி செலவில் இலவச மடிக்கணினிகள் வழங்கப்பட்டன. அரசு பள்ளிகளில் ஸ்மார்ட் வகுப்பறைகள் அறிமுகம் செய்யப்பட்டன. கொங்கு மண்டல விவசாயிகளின் 60 ஆண்டுகால கனவான அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு நிதி ஒதுக்கி குறிப்பிடத்தக்க சாதனையை புரிந்தவர் எடப்பாடியாரின் இந்த சாதனைகளை பட்டியலாக தொகுக்க முயல்பவர்கள் எதை சேர்க்க எதை விட என்று திணறி திண்டாடித்தான் போனார்கள். 70 ஆண்டுகால தமிழக வரலாற்றில் எந்த ஒரு முதல்வரும் சந்திக்காத சிக்கல்களை எல்லாம் சந்தித்தவர் எடப்பாடியார்.
கொரோனா, கஜா புயல் என பல பிரச்சனைகளை அவர் எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. கொரோனா காலத்தில் 200க்கும் மேற்பட்ட பராமரிப்பு மையங்கள் உருவாக்கப்பட்டன. 108 ஆம்புலன்ஸ் சேவைகள் அதிகரிக்கப்பட்டன. கொரோனா காலத்தில் மருத்துவ கருவிகளின் தேவையை கருத்தில் கொண்டு ஆக்சிஜன், வென்டிலேட்டர் உள்ளிட்ட கருவிகள் அரசு மருத்துவமனைகளில் அதிக அளவில் இருப்பு வைக்கப்பட்டன. இதன் மூலம் மற்ற மாநில அரசுகளுக்கு முன்னுதாரணமாக தமிழக அரசு திகழ்ந்தது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சி காலத்தில் செய்யப்பட்ட நலத்திட்டங்கள், ஈர்க்கப்பட்ட முதலீடுகள், ஒப்பந்தங்கள், சாதனைகள் ஏராளம். நகர மேம்பாட்டு நாயகர், குடிமராமத்து நாயகர், காவேரி டெல்டா காவலர், அந்நிய முதலீட்டில் அதிசயம் நிகழ்த்தியவர், கர்ம வீரர் காமராஜருக்கு பிறகு தமிழகம் கல்வி படிக்கட்டுகளில் மேலும் மேலும் காலூன்றி மேலேற காரணமானவர். எடப்பாடியாரை பற்றி இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். எளியவரும் முதல்வராக உயரலாம் என்பதற்கு ஓர் இமாலய எடுத்துக்காட்டாக திகழ்ந்தவர் எடப்பாடியார். மாமனிதர், மகத்தான தலைவரான இரும்பு தேசத்து கரும்பு மனிதர் எடப்பாடியாரின் புகழ் என்றும் நின்று நிலைக்கும். அவரது ஆட்சி மீண்டும் வந்து தமிழகத்துக்கு பெருமை சேர்க்கும்.